Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் நாலாம் தேதியாகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் தானியேலின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். The book of Daniel chapter four verse thirty five. பூமியின் குடிகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று எண்ணப்படுகிறார்கள். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்றேன். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை ஒரு சின்ன இந்த வார்த்தையில ஒரு சின்ன விதத்துல நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. இதை சொல்லுகிறது யார் என்று நம்ம பார்க்கும் பொழுது, பாபிலோனிய ராஜ்யத்தின் ராஜாவாக இருந்த நேபுகாத் நேச்சார் என்கிற ராஜா நம்முடைய தேவனை அப்படியாய் புகழுகிறத நம்ம பார்க்கிறோம். இது என்ன நடந்துச்சு, இதுக்கு முன்னால் என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இன்னைக்கு இந்த நாட்களிலே எப்படி அமெரிக்க தேசம் இப்படியாக தேசங்கள் ஒரு எல்லா தேசத்திற்கும் ஒரு பவர்ஃபுல் தேசமாக இருக்கிறது மாதிரி, அந்த நாட்களிலே பாபிலோன் என்கிற தேசம் உலகம் அனைத்துக்கும் இருக்கிற தேசத்துக்கு ஒரு மகா பெரிய ராஜ்யமாக காணப்பட்டது. அப்போ அந்த பாபிலோனை ஆண்ட ராஜாக்கள், அந்த நேபுகாத் நேச்சார் என்கிற இந்த ராஜாவுக்கு ஆஹ் தான் தான் எல்லாம். ஏன்னா அவன் நினைச்சது நடக்கும், அவன் என்ன நினைக்கிறானோ அதை அவனால் செய்ய முடியும். அந்த அளவுக்கு அவனுக்கு பலனும் அதிகாரமும் வல்லமையும் அவனுக்கு காணப்பட்டது. அதனால அவன் என்ன செய்தான், சர்வ அதிகாரம் படைத்த தேவனை அவன் அந்த கனத்தை தேவனுக்கு கொடுக்கவில்லை. ஆகவே அவனுக்கு ஒரு ஒரு கனவு வருது, ஒரு சொப்பனம், ஒரு தரிசனம். அப்போ தானியேல் வந்து அதை வெளிப்படுத்தி சொல்லுகிறார், நீர் மாறலனா நீ வந்து இப்படியாக உனக்கு ஒரு தண்டனை வருகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் அவன் அதை பொருட்படுத்தவே இல்லை. அவனுக்குள்ள அவ்வளோ பெருமை காணப்பட்டது. நான் படைத்த மகா பெரிய பாபிலோன் அல்லவா அப்படின்னு அவன் வாயில அந்த வார்த்தை இருக்கும் பொழுதே வசனம் சொல்லுது, அவனுடைய புத்தி மாறிவிட்டது. திடீர்னு அவன் அப்படியே நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு ஒரு மிருகத்தை போல அவன் பேச ஆரம்பிக்கிறான், பழக ஆரம்பிக்கிறான். கடைசியில் அவனை ராஜ்யத்திலிருந்து துரத்தி விட்டு அவனை காடுகளுக்குள்ள அவன் தங்கினான் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா அதை புரிஞ்சு கொள்ள முடியும். இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதா பிர பிரதாபத்துக்கு என்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாய் நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும் போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று.
மனுஷரிலிருந்து தள்ளப்படுவாய், வெளியின் மிருகங்களோடே சஞ்சரிப்பாய், மாடுகளைப் போல புல்லை மேய்வாய். இப்படியே உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமாய் இருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளும் மட்டும் ஏழு காலங்கள் உன்மேல் கடந்து போகும் என்று உனக்கு சொல்லப்படுகிறது என்று விளம்பினது. பாருங்க, நல்லா இருந்த ராஜா திடீர்னு ஒரு மிருகத்தை போல மாறி அவன் மிருகங்களோடு சஞ்சரிக்கிற ஒரு நிலைமை. ஆண்டவர் சொல்றாரு, நீ தேவனை அறிந்து கொள்ளுகிற வரைக்கும் இப்படி இருக்கும். அதுதான் அந்த வச அந்த வார்த்தை இல்லையா? இப்பொழுது உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமாய் இருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளும் மட்டும். தேவன் தான் பூமியை ராஜரீகம் செய்கிறார். இன்னைக்கு பிரசிடென்ட் வந்து அமெரிக்காவை அரசாளுகிறார்கள், பிரைம் மினிஸ்டர் இந்தியாவுக்கு இருக்கிறாங்க. ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒரு அதிபதி. அவங்க நினைக்கிறாங்க அவங்க தான் ஆளுகை செய்கிறார்கள் என்று சொல்லி. ஆனா உன்னதமான தேவன் இன்னைக்கு ஆளுகை செய்கிறார். அவர் தமக்கு சித்தமானவர்களை ராஜாவாக அமர்த்துகிறார். சித்தமில்லாதவர்களை ராஜா ராஜாவினுடைய ஸ்தானத்திலிருந்து அவர் தள்ளி போடவும் அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இதை இந்த ராஜா அவர் அறிந்து கொள்கிறார். நான் சொன்னபடியே நடந்துச்சு பிரியமானவர்களே. அதுக்கப்புறம் உள்ள வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. அப்ப நம்ம பார்க்கிறோம் முப்பத்தி நாலுல, அந்த நாட்கள் சென்ற பின்பு நேபுகாத்நேச்சாராகிய நான் என் கண்களை வானத்திற்கு ஏறெடுத்தேன், என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது. அப்பொழுது நான் உன்னதமானவரை ஸ்தோத்திரித்து என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரை புகழ்ந்து மகிமைப்படுத்தினேன். அவருடைய கர்த்தர்த்துவமே நித்திய கர்த்தர்த்துவம், அவருடைய ராஜ்யமே தலைமுறை தலைமுறைக்கும் நிற்கும். யார் சொல்லுகிறா? ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் தேவனை புகழுகிறதை நம்ம பார்க்கிறோம். இப்போ அவர் புரிந்து கொள்ளுகிறார், ஆமாண்டவரே நீங்க தான் உண்மையான ராஜா. நான் வந்து ஒரு டைம் பீரியடுக்கு இங்க ராஜ்யத்துல இருக்கிறேன், ஆனா உங்களுடைய ராஜ்யம் தலைமுறை தலைமுறையா இருக்கிறது, அது யுக யுகமாய் நீர் ஆளுகை செய்கிறீர் என்பதை அறிந்து கொள்கிறேன் என்று சொல்லி அவர் கர்த்தரை அவர் புகழுகிறார். அப்பதான் இந்த வசனத்தை அவர் சொல்றார், பூமியின் குடிகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று எண்ணப்படுகிறார்கள். அது ராஜாவா இருக்கலாம், அது ஏழையா இருக்கலாம், அது எப்படிப்பட்டவங்களாவும் இருக்கலாம். பிரியமானவர்களே, பூமியின் குடிகள் தேவனுடைய பார்வையில ஒன்றுமில்லை. நம்மெல்லாம் ஆண்டவருடைய பார்வையில ஒன்றுமில்லாதவர்கள். ஆனா நமக்குள்ள எவ்வளோ பெருமை காணப்படுதுல்ல. அதை குறிச்சு இதை குறிச்சு, குடும்பம், ச வீடு, பணம், நான் எவ்வளோ ஸ்மார்ட்டாக இதை பண்றேன் அப்படின்னு சொல்லி எத்தனை காரியம். ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல பார்க்கும்போது நம்ம எல்லாம் ஒன்றுமில்லை என்று எண்ணப்படுகிறார்கள். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். கர்த்தருடைய சித்தத்தின்படி வானத்தின் சேனையை நடத்துகிறார். ஆர்மீஸ் ஆஃப் ஹெவன் அவருடைய சித்தத்தின்படி நடத்துகிறார்.
பூமியின் குடிகளையும் அவர் சித்தத்தின்படி நடத்துகிறார். ஹல்லேலூயா. தேவ சித்தத்தின்படி எல்லாம் நடக்கிறது. அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை. ஆண்டவரை பார்த்து என்ன செய்கிறீன்னு ஆண்டவருடைய கையை தடுக்க யாராவது இருக்கிறாங்களா? இன்னைக்கு ஒரு பிரசிடென்ட்னா அவங்களுக்கு மேலே கட்டாயமாக ஒரு சுப்ரீம் கோர்ட் இருக்கிறாங்க. ரொம்ப அவங்க எதுவுமே செய்ய முடியாது. Nobody is above the law அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆனால் தேவனை தடுக்க ஒருத்தருமே இல்லை. ஆண்டவரை தடுக்க ஒருவரும் இல்லை. பிரியமானவர்களே, தேவன் செய்ய நினைத்தது நடக்கும். அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை இந்த வசனத்துல நம்ம பார்த்தோம் அல்லவா? ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் எந்த பாதையில போனாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்முடைய தேவன், நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் மகா பெரியவர், உன்னதமானவர். அவரை தடுக்க இந்த பூமியில ஒருத்தரும் இல்லை. ஹல்லேலூயா. அவ்வேளையில் என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது. என் ராஜ்யபாரத்தின் மேன்மைக்காக என் மகிமையை என் முகக்கலையும் எனக்கு திரும்பி வந்தது. என் மந்திரிமாரும் என் பிரபுக்களும் என்னை தேடி வந்தார்கள். என் ராஜ்யத்திலே நான் ஸ்திரப்பட்டேன். அதிக மகத்துவமும் எனக்கு கிடைத்தது. அவர் எப்போ ராஜாவை, தேவ ராஜாதி ராஜாவாகிய தேவனை அவர் புகழ்ந்தாரோ, அங்கீகரித்தாரோ, அவருக்கு தான் புகழ், எனக்கு இல்லைன்னு சொல்லி அவர் தன்னை தாழ்த்தினாரோ, அவருடைய மேன்மையெல்லாம் திரும்பி வந்துச்சு. ராஜ்யபாரம் திரும்பி வந்தது. பிரபுக்கள் தேடி வந்தார்கள். அதிக மேன்மையிலே அவர் உட்கார்ந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ அவர் சொல்லுகிறார், ஆகையால் நேபுகாச்சார் நேபுகாத் நேச்சாராகிய நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன். அவருடைய கிரியைகள் எல்லாம் சத்தியமும் அவருடைய வழிகள் நியாயமுமானவைகள். அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்று எழுதினான். அல்லேலூயா. அவ்வளோ தூரம் அவர் தேவனை அறிந்து கொள்ளுகிறார். இன்னைக்கு நமக்கு கூட அந்த அறிவு இல்லை. ஆனா நேபுகாத் நேச்சாரை கர்த்தர் சிறுமைப்படுத்தின மாத்திரத்துல அவர் உணர்ந்து விட்டார் யார் உண்மையான ராஜா. இன்னைக்கு பிரியமானவர்களே, அகந்தை நமக்கு வேண்டாம், பெருமை நமக்கு வேண்டாம், நமக்கெல்லாம் தாழ்மை வேணும். அல்லேலூயா. அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும். அவர் அந்த பாடத்தை கற்றுக்கொள்ளுகிறார். ஆமேன். அவர் சொல்றார், நான் ஆண்டவரை மகிமைப்படுத்துறேன், ஸ்தோத்திரிக்கிறேன், உயர்த்துகிறேன். அவர் பரலோகத்தின் ராஜா. அவருடைய கிரியைகள் எல்லாம் சத்தியமானவைகள், அவருடைய வழிகள் நியாயமானவைகள். ஆண்டவருடைய கிரியைகள்ல சத்தியம் இருக்கிறது. ஆண்டவருடைய வழி நியாயமானது. ஏன் ஆண்டவரே என்னை வழியில நடத்துறீங்க? நியாயமான பாதையில நடத்துகிறார்.
நீதியான பாதையில கர்த்தர் நடத்துவார். செவ்வையான பாதை, நேரான பாதை, சீரான பாதையில ஆண்டவர் நடத்துகிறார். ஒருவேளை வேதனையா கூட இன்னைக்கு இருக்கலாம். ஆனா தேவன் எந்த பாதையில உங்களை நடத்துகிறாரோ அதுல நடந்து போக தேவன் பலன் கொடுப்பார். அது நன்மையான பாதை, அதுல நன்மை உண்டாகும். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒருவேளை நம்மளால புரிஞ்சுக்கொள்ள முடியாம இருக்கலாம். ஆனா தேவனை மகிமைப்படுத்துவோம், தேவனை ஸ்தோத்தரிப்போம். நம்ம பெரிய தேவன் நமக்கு இருக்கிறார். நேற்று தான் நம்ம தியானிச்சோம், நம்ம தேவன் யார்? நமக்கு அப்பா இல்ல தந்தை, அவ்வளோ பெரிய தேவன். ஆனா நமக்கு அவர் தந்தையா இருக்கிறார். அந்த தந்தையினுடைய கரத்துல அப்படியே நம்ம ஆண்டவருக்கு வேண்டிய கனத்தையும் மகிமையும் நம்ம செலுத்துவோமா? ஆண்டவர் மகிமைக்கு பாத்திரராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய கையை தடுத்து என்ன செய்கிறீர் என்று சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை. ஒரு நிமிஷத்துல ஆண்டவர் நமக்கு விடுதலையை கொடுக்க முடியும். ஆண்டவர் நினைச்சார்னா ஒரு நிமிஷம், ஒரு இமைப்பொழுதுல நம்முடைய சூழ்நிலையை மாற்ற முடியும். கர்த்தரை அண்டிக் கொள்ளுவோம். மனுஷங்களிடத்துல சகாயம் இல்லை, தேவனே நமக்கு எல்லாமாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் எவ்வளவு பெரியவர் என்பதை நம்ம தியானித்தோமே, அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? தானியேல் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம், பூமியின் குடிகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று எண்ணப்படுகிறார்கள். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்றேன். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?